Hello aspirants, welcome to CivilsTute YouTube channel. So நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க போர்க்கண்ட சிங்கம் அப்படிங்கிற சீரீஸில் நம்ம ஆஹ், இதுவரை நேஷனல் லீடர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹாலிஸ்டிக்காக கவர் பண்ணிக்கிட்டு இருந்தோம், both prelims perspective and mains பெர்ஸ்பெக்டிவ்ல. So அதை கவர் பண்ணாதவங்க நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போர்க்கண்ட சிங்கங்கிற பிளேலிஸ்ட்டில். அப்படி அதில் வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்க நிறைய லீடர்ஸ் பற்றின ஃபுல் வீடியோஸையும் பார்த்து பெனிஃபிட் ஆகிக்கோங்க. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரவர்த்தி சி ராஜகோபாலாச்சாரி பற்றி தான். ஸோ ராஜகோபாலாச்சாரி ஆஹ் அவரை பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளுக்கு ஒர்க் பண்ண இம்பார்ட்டண்ட்டான ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் லிஸ்ட்ல அவரும் one of the crucial role play பண்ணியிருக்காரு இல்லையா? ஸோ ராஜகோபாலாச்சாரியை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து apart from freedom being a freedom fighter, he வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டீஷியன். அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சாணக்கியான்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு நல்ல ஒரு ஆத்தர் அண்ட் ரைட்டராக இருந்திருக்கிறாரு. தென் அவர் பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு ம், எப்படி சொல்ல, ஒரு ஆஹ், ஒரு டிப்ளமேட்டாவும் நல்லாவே செயல்பட்டு இருந்திருக்காரு, both state government as well as union government ரெண்டு இடத்துக்குமே. ஸோ ஒரு நல்ல இக்கட்டான சூழ்நிலையில ஒரு ஹோம் மினிஸ்ட்ரி பதவியை எடுத்துக்கிட்டதா இருக்கட்டும். Let's say Sardar Patel வந்து டக்குன்னு இறந்ததும் ஹோம் மினிஸ்ட்ரி இன்டெரிமா இவர் தான் வச்சிருந்தாரு. And at the same time வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் எப்படி ஒரு ஒரு சிஆர் பிளானுங்கிறத ஒரு டிப்ளமேட்டா அதை வந்து டிராஃப்ட் பண்ணி எப்படி நம்ம பீஸ்ஃபுல்லாக இந்தியா அண்ட் பாகிஸ்தான் அப்படிங்கிறத அந்த டூ நேஷன் தியரியை வந்து பீஸ்ஃபுல்லான வேலை செட்டில் பண்ணி அதை டெலிகேட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சதா இருக்கட்டும். இதே மாதிரி அதனால தான் அவர் வந்து பொலிட்டிக்கல் சாணக்கியான்னு சொல்லி சில இன்சிடென்ட்ஸ் மூலமா நம்ம வந்து அவரை ரெஃபர் பண்றோம். ஸோ அவரை பத்தி டீட்டெயிலாக நம்ம இப்போ இந்த செஷன்ல பார்க்கலாம். ஸோ ராஜகோபாலாச்சாரி வந்து he was born on eighteen seventy eight December ten, right? So December ten வந்து தொரப்பள்ளி, ஹொசூர், கிருஷ்ணகிரி, சேலம்ல பிறந்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து இவரோட நேமே வந்து மேங்கோ ஆஃப் சேலம்னு இவரை வந்து நம்ம இதுக்கு ஒரு நிக் நேம் இருக்கு இல்லையா, special names. As usual political Chanakya அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அவரோட சில இன்ஸ்டன்சஸ்ல அவரோட பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ் யூஸ் பண்றதுனால ஒரு பொலிட்டிக்கல் சாணக்கியான்னு அவரை வந்து இந்தியாவில் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென் வந்து அவர் லாவை தான் ஸ்டடி பண்ணிட்டு அவர் அது ஒரு அட்வொகேட்டா வந்து நம்ம தமிழ்நாட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ மகாத்மா காந்தி தான் இவரை my conscience keeper அப்படிங்கிற மாதிரி ரெஃபர் பண்ணுவார். ஏன்னா வந்து இவர் he's a close associate of Mahatma Gandhi. Mahatma Gandhi வந்து நெ- நெருக்கமாக பழகி அவர் கூட நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணதுனால so he was called as my conscience keeper. So இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். யாரு my conscience கீப்பர்னு காந்தி அழைச்சதுன்னு கேட்டால் சி ராஜாஜி, சரிங்களா? ஸோ யங் இந்தியா, நவஜீவன் அந்த மாதிரி எடிட்டர்ஸ் அண்ட் then weeklies, அவரோட news papers and journals and வீக்லியில வந்து காந்தி வந்து அரெஸ்ட் ஆகி போகிற டைம் வந்து யங் இந்தியாவெல்லாம் வந்து எடுத்து எடிட்டராக எடுத்து டெம்பரரியாக நடத்தி கொடுத்தது வந்து சி ராஜாஜி தான். ஸோ அண்ணாதுரை இருக்காங்களா, சி என் அண்ணாதுரை, நம்மளோட ஃபார்மர் சிஎம், அவங்க வந்து மூதறிஞர் ராஜாஜி அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து டேர்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் then இவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ், சில பெரிய கான்ட்ரிபியூஷன்ஸ் பார்த்ததுனால தான் இவரை வந்து தட்சிண காந்தி, தட்சிணான சவுத், சவுத் காந்தி அப்படிங்கிற மாதிரி இவர் அழைக்கிறது இவங்க தான். ரிச்சர்ட் கேசி பெங்கால் கவர்னர், இவர் வந்து ராஜாஜியை தான் வந்து வைசஸ்ட் மேன் இன் இந்தியா அப்படின்னாரு. Being this political Chanakya and wisest man in India, இது ரெண்டையும் நம்ம வந்து கார்லேட் பண்ணிக்கலாம் ஈஸியா, சரிங்களா? ஸோ ரிச்சர்ட் கேசி யார் அழைச்சதுன்னு பார்த்தா ரிச்சர்ட் கேசி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகே, ஸோ ராஜாஜி வந்து first recipients, one of the few recipient, ஒரு மூணு ரெசிபியன்ஸுக்கு பாரத் ரத்னா வந்து அவார்ட் பண்ணாங்க இந்தியன் கவர்மெண்ட். அதுல வந்து சி ராஜாஜியும் வந்து இருந்தார், ஹையஸ்ட் சிவில் ஆனரான பாரத் ரத்னா வாங்கினது. நீங்க வந்து வேற ரெண்டு பர்சனாலிட்டிஸ் அண்ட் லீடர்ஸ் யார் வாங்கினாங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. ஓகே, ஸோ அவரோட early life and freedom struggle ஜேர்னியை பற்றி பார்க்கணும்னா நைன்டீன் ஹண்ட்ரட்ல இவர் வந்து ஒரு அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சார் ஆஃப்டர் ஸ்டடிங் இந்த லா காலேஜ், சரிங்களா? So nineteen nought six nineteen nought seven so Calcutta Congress session, Surat Congress session, அதுக்கு முன்னாடி காசியில் நடந்த ஒரு காங்கிரஸ் செஷன், அதில் அந்த பார்சால்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேயுமே இவர் வந்து அங்கே காங்கிரஸ் செஷனில் இவர் அட்டன் பண்ணி so both moderates as well as extremist ரெண்டு பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் அவர் பார்த்து, ஸோ அது எப்படி அந்த டைம்லேயே வந்து யங்காக இருக்கும்போதே என்ன மாதிரி இதை ரிசால்வ் பண்ண முடியும், நம்மளோட எண்ட் கோல் ஃப்ரீடம் எப்படி அச்சீவ் பண்ண முடியுங்கிறதுக்கு அப்பவே ஒரு டாக்டிக்கலாக அவர் ஒர்க் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு குரூஷியலான எக்ஸாம்பிள். எந்த வேலை போய் நம்ம ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அப்பவே ஒரு டாக்டிக்கலாக யோசிச்சு காந்தி நேஷனலிசம் வந்து இதுதான் பர்ஃபெக்ட்னு சொல்லி காந்தி கூட க்ளோஸ் அசோசியேட்டாக ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருந்தார். ஸோ நைன்டீன் லெவனில் வந்து இவர் சேலம் முனிசிபல் கவுன்சிலுக்கு மெம்பராக இருந்தார், ஓகேங்களா? ஸோ நைன்டீன் ஃபார்ட்டியில் வந்து இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், யார் head of social reform conference head பண்ணதுன்னு கேட்டது வந்து சி ராஜாஜி தான். சோசியல் ரிஃபார்ம் கான்ஃபரன்ஸ் நம்ம பெரியார்னு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே பிளான்ட்டாக போட்டுறக்கூடாது, இது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, தென் நைன்டீன் சிக்ஸ்டீனில் தமிழ் சயின்டிஃபிக் டேர்ம் சொசைட்டிங்கிற ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை இவர் தான் அசோசியேஷனை ஸ்டார்ட் பண்ணார். Then from nineteen seventeen to nineteen nineteen chairman of Salem municipality. இந்த சேம் டைம்ல தான் ஈரோடு முனிசிபாலிட்டிக்கு பெரியார் இருந்திருப்பாங்க. நைன்டீன் செவன்டீன் நைன்டீன்ல வந்து இங்க இருந்தது வந்து ராஜாஜி, ஓகேங்களா? ராஜாஜியோட அழைப்புல தான் பெரியாரே வந்து ஐஎன்சிலையும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஓகே, தென் நைன்டீன் நைன்டீன்ல அட்வொகேட் இன் சென்னை ஹைகோர்ட்ல ஒரு அட்வொகேட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ then பார்த்தோம்னா நைன்டீன் நைன்டீன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா, ரவுலட் சத்தியாகிரகால வந்து காந்திஜி வந்து ரவுலட் ஆக்டுக்கு அகேன்ஸ்டா சத்தியாகிரகா அனௌன்ஸ் பண்ணும்போது, சத்தியாகிரகா சபாவை அனௌன்ஸ் பண்ணும்போது he was in Tamil Nadu. So அந்த டைம்ல வந்து இவரும் வந்து காந்தியை ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் மீட் பண்றாரு ரவுலட் சத்தியாகிரகால தான். அந்த ரவுலட் சத்தியாகிரகா பெரிய லெவல்ல எடுத்துட்டு போகும்போது தான் then we have Jallianwala Bagh massacre, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்து, then Khilafat movement, non cooperation movement அப்படின்னு வரிசையா நம்ம வந்து லீடிங் மூவ்மெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கோம். அந்த எல்லா மூவ்மெண்ட்ஸ்லையுமே வந்து கீ ரோலா சவுத் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து அது எல்லாத்தையுமே கீ ரோலா லீட் பண்ணி கொண்டு போனது நம்ம ராஜாஜி தான். Okay, so nineteen twenty two as usually was participate in non cooperation movement.
Then nineteen twenty one Wales அரசர் பிரின்ஸ் இளவரசர் பிரின்ஸ் வேல்ஸ் வர்றதை ப்ரொடெஸ்ட் பண்ணதும் அதுக்காக மூணு மூணு மாசம் ஜெயிலில் இருந்தார், சரிங்களா? அப்புறம் nineteen twenty two C R Das and Motilal Nehru Swaraj party பேசிப்பாங்க இல்லையா, ப்ரோ சேஞ்சஸ் நோ சேஞ்சஸ்ல. அந்த டைம்ல வந்து நோ சேஞ்சஸ், சேஞ்சஸ் வேண்டாங்கிற சைட்ல அட்வொகேட் பண்ணி இருந்தது நம்ம சி ராஜாஜி தான். ஸோ அந்த டைம்ல ஸோ நோ சேஞ்சஸ்னா என்னது, எலெக்ஷன்ஸ்ல நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம், நம்ம வந்து இப்போ இருக்கிற மாதிரியே வந்து நான் வைலன்ஸா சிவில் டிசொபீடியன்ஸா இந்த ரூட்லேயே வந்து நம்ம ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் எடுத்துட்டு போகணுங்கிற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சப்போர்ட் பண்ணி இருந்தது. நோ சேஞ்சஸ்ல one of the crucial leader யாருன்னா சி ராஜாஜி, ஓகேவா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வைக்கம் சத்தியாகிரகங்களையும் இவரோட இன்வால்மெண்ட் இருந்திருக்கு, அன்டச்சபிலிட்டிக்கு எதிராக டெம்பிள் என்ட்ரிக்கு ப்ரொடெஸ்ட்டுக்கு ஆதரவா, ஓகேவா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தோம்னா காந்தி ஆசிரமம் அப்படிங்கிறத இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாரு அட் திருச்செங்கோடு. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், சரிங்களா? இதுக்கு லேண்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்கிறத நீங்க கெஸ் பண்றீங்களா? கெஸ் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க பார்க்கலாம். Okay, so nineteen thirty thirty அப்போ வந்து நம்ம வந்து சிவில் டிசோபீடியன்ஸ் வந்துருவோம் இல்லையா? சிவில் டிசோபீடியன்ஸ்ல சால்ட் சத்தியாகிரகா, சால்ட் லாஸை பிரேக் பண்ற மாதிரி வரும். அந்த சால்ட் லாஸ் பிரேக் பண்றப்போ காந்தி எப்படி தண்டி மார்ச் அங்க நடத்திக்கிட்டு இருக்காரோ சபர்மதி ஆசிரத்துல இருந்து, அதே மாதிரி இங்க வேதாரண்யம் சால்ட் சத்தியாகிரகா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், அது ரொம்ப ஃபேமஸ். ஸோ அது வந்து for almost with help of ninety nine volunteers, Gandhi அங்கே செவன்டி எயிட் வாலண்டியர்ஸ் கூட போவாங்க, இங்க நைன்டி நைன் வாலண்டியர்ஸ் கூட திருச்சியிலேருந்து Vedaranyam near Nagapattinam from April thirteen to twenty eight வந்து லீட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து அங்கே போய் சால்ட் லா பிரேக் பண்ணதுனால இவங்க வந்து ஜெயிலில் இவங்க வந்து இம்ப்ரிசன் ஆயிருவாங்க. ஸோ இவங்க கூட இருந்த லீடிங் லீடர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஸ் ராஜன், அப்புறம் ருக்மணி லட்சுமிபதி, இந்த மாதிரி குரூஷியலான ஸ்பெஷல் லீடர்ஸ்லாம் வந்து இவங்க கூட அசோசியேட் ஆகி சால்ட் லாஸை பிரேக் பண்ணதுனால தான் இவங்க வந்து பிரிசன்ல அடைக்கப்படுவாங்க, ஓகேவா? தென் நைன்டீன் தேர்ட்டியில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இவங்க ஹெட்டாக இருப்பாங்க. So president president of All India Congress Committee, Tamil Nadu Congress கமிட்டியாகவும் இவங்க சர்வ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நைன்டீன் தேர்ட்டி டூவில் ஆல் இந்தியா காங்கிரஸ் பார்ட்டிக்கே இவர் வந்து ஆக்டிங் பிரசிடென்ட். தேர்ட்டிஸ்ல வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு பிரசிடென்ட் ஆகவும், தேர்ட்டி டூவில் ஆல் இந்தியா காங்கிரஸ் பார்ட்டிக்கே இவர் வந்து பிரசிடென்டாகவும் இருந்து பூனா பேக்டை சைன் பண்ணும்போது இவர் தான் பிரசிடென்ட்டாக இருந்திருப்பாங்க இல்லையா? Okay, so nineteen thirty seven அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா Government of India Act nineteen thirty five வந்து ரேட்டிஃபை பண்ணியிருப்பாங்க. Government of India Act thirty five படி காங்கிரஸ் வந்து எலெக்ஷன்ல இனிமேல் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாங்கிற குரூசியல் டெசிஷன் எடுத்ததுக்கு one of the key role இவர் தான். ஸோ இவரோட தலைமையில நைன்டீன் தேர்ட்டி செவன்ல தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஐஎன்சி வந்து எலெக்ஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி அந்த கிட்டத்தட்ட ஒரு more than ten year rule பண்ணியிருப்பாங்களே, அவங்களோட ஆட்சி முடிவுக்கு வந்தது வந்து காங்கிரஸோட என்ட்ரியால தான், கீ ரோல் அவங்க என்ட்ரி தான். ஸோ அந்த எலெக்ஷன்ஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரீமியர், அதாவது சிஎம் மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரீமியரா தேர்ந்தெடுக்க மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து நம்ம சிஆர் ராஜாஜி தான், ஓகேவா? ஸோ அந்த அவரோட அந்த ரெயின் இருக்கு இல்லையா, சிஎம்மா இருந்த அவரோட அந்த ஆட்சி காலத்துல வந்து நிறைய ரிஃபார்ம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. நம்ம ஆல்கஹால் அதை லிக்வரை வந்து அபாலிஷ் பண்ணது. அதுக்காக வர ரெவன்யூ ஈடுகட்டுறதுக்காக அதுல இருந்து முழு- ஏன்னா ரெவன்யூ லாஸ் இருக்கும் இல்லையா, அந்த ரெவன்யூ லாஸை வந்து ஈடுகட்டுற விதமா சேல்ஸ் டேக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதும் நம்ம ராஜாஜி தான். At the same time so Prohibition Act தான் அந்த லிக்விடை பேன் பண்ணதா இருக்கும். சேல்ஸ் டேக்ஸ் இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா. Then Temple Entry Authorisation and Indemnity Act. Temple Entry Act, so depressed classes பீப்புளை வந்து பை ஒரு ஸ்டாச்சுட்ரி எஃபர்ட் எடுத்து அவங்க வந்து டெம்பிள் என்ட்ரி இருக்கணும், அன்டச்சபிலிட்டி ஒதுக்கணும் ஒழிக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து இவரோட ஆட்சியில தான் எடுக்கப்படுது. ப்ளஸ் அக்ரிகல்ச்சரோட டெனன்ஸுக்கு வந்து டெப்ட்டுக்கு ரிலீஃப் கொடுக்கறதும், அப்புறம் வந்து அவங்களோட ச அப்ரஸ் பண்றாங்களே டேக்ஸ், அப்புறம் அவங்களோட ரெண்டல் ஹைக், அந்த இதுக்கெல்லாம் வந்து ஒழிச்சு கட்டுறதுக்கு Agriculture Tenants and Debt Relief ஆக்ட்ங்கிறது nineteen thirty எயிட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நைன்டீன் தேர்ட்டி நைன்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட சிஎம் ரோல் வந்து ரிசைன் பண்ணிப்பாரு. ரீசன் பீயிங் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அகேன்ஸ்டா காங்கிரஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா வந்து சிஎம் பதவி வந்து ரெசிக்னேஷன் பண்ணிப்பாங்க. காங்கிரஸ் ரூல் அதோட எண்ட் ஆகிக்கிடும். So at the same time தான் என்ன இருக்கும்னா அந்த டைம்ல நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஹிந்தி அஜிடேஷன் வந்து போயிருக்கும். ஸோ நம்ம அஹ், பெரியார் இருப்பாங்களே, பெரியார் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி ஹெட்டாக எடுத்துக்கிட்டு ஹிந்தி அஜிடேஷனை வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக இறங்கி போராடுவாங்க. அந்த சேம் டைம் தான் வந்து அஹ், ராஜாஜி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹிந்தியை வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லையும் கம்பல்சரியாக பண்ணியிருப்பாங்க, பிரைமரி ஸ்கூல்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே. So at the same time வந்து ஒரு போராட்டம் வெடிக்கும் போது தான் இவர் ரெசிக்னேஷன் பண்ணிடுவார். ஸோ அந்த டைம் கவர்னர் எர்க்சின் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், கவர்னர் எர்க்சின். அந்த எர்க்சின் தான் வந்து டெம்பரரியா ஒரு ராஜாஜி எடுத்துக்கிட்டார் இல்லையா அந்த லா, அந்த லா வந்து அஹ், நீ வந்து செயல்படாதுங்கிற மாதிரி சொல்லி ஹிந்தி கம்பல்சரி வந்து நீக்கிட்டாரு. ஓகே, தென் நைன்டீன் ஃபார்ட்டி டூல வந்து குவிட் இந்தியா மூமெண்ட்டை வந்து இவர் வந்து அப்போஸ் பண்ணியிருப்பாரு. ஒரு இம்பார்ட்டன்டான ஃபேக்ட் என்னன்னா குவிட் இந்தியா மூமெண்ட் வந்து அந்த டைம் காந்தி போகணும் அப்படின்னு ஃபுல் த்ராட்டில் இறங்கணும்னு இருக்கப்போ வந்து இவர் அப்போஸ் பண்ணது தான் ராஜாஜி. அவர் காந்தி கிட்ட அந்த நேம் வந்து ஒரு சைடு எடுக்கல. ஆனா அகைன் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இவரோட சிஆர் பிளான் இருக்கு இல்லையா, India and Pakistan two nation theory, அதை வந்து சேஃப் சைடில் ஒரு டிஸ்பியூட் இல்லாமல் முடிக்கிறதுக்கு இவர் டிராஃப்ட் பண்ண சிஆர் பிளான் எடுத்துட்டு போய் தான் காந்தி வந்து முகமது அலி ஜின்னா கூட டிபேட் பண்ணிப்பார். அப்படி ஒரு பாயிண்ட் போய்கிட்டு இருக்கும். Then this Madras resolution அப்படின்னு என்னன்னா, பாஸ்ட் மெட்ராஸ் ரெசல்யூஷன் என்னன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ அந்த டைம்லேயே வந்து அதான் தமிழ்நாடு தமிழியன்ஸ்க்கு அப்படின்னு பெரியார் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி ஒரு லிங்குவிஸ்டிக் செப்பரேஷன் வந்துடக்கூடாது மெட்ராஸ் பிரசிடென்சிங்கிறதுக்காக ஒரு மெட்ராஸ் ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி ஆஹ் மெட்ராஸ் பிரசிடென்சி ஃபுல்லாக யுனைடடாக தான் இருக்கணும், நம்ம இது ஒரு செப்பரேஷன் இருக்கக்கூடாது, ஆந்திரா எப்படி செப்பரேட் பண்ணி போச்சோ அந்த டைம்ல அப்படி இருக்கக்கூடாது, பிளேசஸ் எதுவுமே நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது மாதிரி அந்த நேரம் பாஸ் பண்ணதான் இந்த Madras resolution. So again C R formula பார்த்தோம் இல்லையா. Then forty six and forty செவன்ல பார்த்துக்கிட்டோம்னா ஆஹ் நம்ம ஒரு crucial role the interim government வந்து பிஎம் நேரு வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களா, அந்த டைம்ல last Governor General of British India and first Governor General of independent India அப்படிங்கிற இருந்த பெருமையும் ராஜாஜி தான் சேரும். அதுக்கு முன்னாடி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இவர் வந்து ஒரு கவர்னர் ஜெனரல் ஆஃப் வெஸ்ட் பெங்கால்ல அந்த பணியை வந்து எடுத்து எடுத்துப்பார். ஸோ அந்த குரூஷியல் பொசிஷனும் இவர் தான் அதை பண்ணியிருக்காரு.
ஓகேவா? அதான் the first and last Governor General of independent India. இந்த பாயிண்ட் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? தென் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டிப்ளமேட்டா அந்த டைம்ல ஒரு ஹோம் மினிஸ்டரா சர்தார் பட்டேல் வந்து இன்டகிரேட்லாம் பண்ண அப்புறம் திடீர்னு ஒரு சடன் டிமைஸ், ஒரு சடனா இறந்தப்புறம் அந்த இன்டரிமா ஹோம் மினிஸ்டரோட பதவி எடுத்துக்கிட்டது சர்தார் பட்டேல் தான். ஆனா இதுக்கு முன்னாடி அவருக்கான அலோகேட்டான போர்ட்ஃபோலியோ என்னன்னு பார்த்தோம்னா Ministry of Industries, Labour, Education and Arts, இதுதான் வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்டரிமா தான் அவருக்கு வந்து இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் சப்ளை கொடுத்துட்டு தென் ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? தென் ஃபிஃப்டி டூவில் பார்த்தா அகைன் எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி டிஎன் சீஃப் மினிஸ்டராக அவர் த்ரோன்ல ஏறி இருப்பாங்க. அகைன் வந்து ஒரு மறுபடியும் ஹிந்தியை கம்பல்சரி லாங்குவேஜ் ஆக்குறதும் ஃப்ரீ மார்க்கெட் எக்கானமிக்கும் இவர் வந்து அட்வொகேட் பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேவா? ஸோ அந்த டைம்ல இவர் மேல ஒரு ஆஹ், பெரிய பிளாக் மார்க் அவரோட ரூல்ல வந்து இவர் ஏன் ரெண்டாவது அகைன் நைன்டீன் ஃபிஃப்டி டூல ஆட்சிக்கு வந்து ஃபிஃப்டி ஃபோர்ல ரெசிக்னேஷன் பண்றாருன்னா இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு சாரி ரிஃபார்ம் ஆன மாடிஃபைடு எலிமெண்டரி எஜுகேஷன் அப்படிங்கிற ஆஹ், ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் வந்து எப்படின்னா அந்த குலக்கல்வி திட்டம், அதுதானே பெரியார் காமராஜர் எல்லாருமே குலக்கல்வி திட்டம்னு பெரியார் கிரிட்டிசைஸ் பண்ண அப்புறம் காமராஜர் வந்து அந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து ஒழிச்சு கட்டினாரு, modified elementary education system. So அதை இன்ட்ரடியூஸ் பண்ணது ஒரு பெரிய பேக்லாஷ் இவருக்கு அமைஞ்சதுனால he was supposed to resign resign ஆனாரு. இவங்களை மேல முதல் சீஃப் மினிஸ்டர் மேல நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் பாஸ் பண்ணது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில ராஜாஜி மேல தான் சேரும். அது ஒரு ஃபேக்ட். தென் ஃபிஃப்டி நைன்ல அகைன் ரிசைன் ஃப்ரம் காங்கிரஸ். அப்புறம் ஃபிஃப்டி நைன்ல இன்னொன்று குரூஷியலாக ஒன்று ப்ளே பண்ணாரு. அது என்னன்னா சுதந்திரா பார்ட்டின்னு காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்து சுதந்திரா பார்ட்டின்னு ஒன்று இவர் ஃபார்ம் பண்ணார். அந்த சுதந்திரா பார்ட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு right wing of right wing, ஃபுல்லா லெஃப்டிஸ்டா இல்லாம கம்யூனிஸ்ட் சோசியலிஸ்ட் இல்லாம ஃபுல்லா ரைட்டிஸ்ட் ரைட்டிஸ்டா இருந்தாங்க, கேபிட்டலிஸ்டா அந்த லைன்ஸ்லேயே போற மாதிரி. அவங்க வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஐஎன்சியோட ரைட் விங்கா செயல்பட்டாங்க. செயல்படுறது இந்த சென்ஸ் எப்படின்னா கம்யூனல் அண்ட் சோசியலிஸ்ட் லைன்ஸுக்கு அகெயின்ஸ்டா அப்படி இருக்கிறவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. சோசியலிஸ்டா இருக்கிறவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதும் அவங்கள வந்து லைசன்ஸ் ராஜ், இது வந்து ஒரு லைசன்ஸ் பெர்மிட் ராஜ் அப்படிங்கிறத, ஆஹ் ஏன்னா அந்த டைம் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து மிக்சட் எக்கானமி டெமோக்ராட்டிக் சோசியலிசம்னு போயிட்டு இருக்கப்போ அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றது, காங்கிரஸ் ஐஎன்சியை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி அவங்க ஒரு left left wing left line எடுத்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ரைட் சைடா ரைட்டிஸ்டா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு லைசன்ஸ் ராஜ் லைசன்ஸ் பெர்மிட் ராஜுங்கிற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்களுக்கு எதிராக வந்து இவர் வாதங்கள் பண்ணி ஆஹ் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி இவங்களை வந்து இதுதான் கரெக்ட், இப்போ கேபிட்டலிஸ்டிக்காக போனால் தான் க்ரோத் இருக்கும், growth centric economy, free market economy தான் தேவைப்படும் இந்தியாவோட க்ரோத்துக்குங்கிற மாதிரி அந்த லைன்ஸ்ல இவங்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சுதந்திர பார்ட்டி தான் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சு அவங்க தான் காங்கிரஸை ஃபர்ஸ்ட் டைம் காங்கிரஸ் இல்லாத ஆட்சி, ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு காங்கிரஸ் இல்லாத ஆட்சியை ஃபர்ஸ்ட் டைம் வந்து சுதந்திரா பார்ட்டி அலையன்ஸ் வித் டிஎம்கே தான் ஜெயிச்சு அவங்க ஆட்சி அமைப்பாங்க D M K with help of Swatantra Party. ஓகேவா? ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஆதி திராவிடர் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இவர் ஒரு ஹாஸ்டல் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல நிறுவுறாரு. தென் ஸ்டான்லி மெடிக்கல் ஸ்கூலை மெடிக்கல் காலேஜாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணது இவர் தான், இவரோட இதில் தான். Then Weavers Cooperative Society, Handloom Board, அந்த மாதிரி கீ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் இவரோட தான். Khaddar industry, village and khaddar and khadi crafts industries எல்லாமே இவரோட இதில் வந்து. அகைன் நம்ம பார்த்த மாதிரி எப்படி அங்கே debt debt relief act nineteen thirty எயிட்ல போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி டெனன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டும் கொடுத்தது இவரோட ஆட்சியில் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில். Again Madras capital of Tamil Nadu. ஏன்னா பொட்டி ஸ்ரீராமுலு ஸ்ரீராமுலு அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்ட்ரைக் பண்ணி ஆந்திராவை பிரிக்கிறப்பவுமே நம்ம ராஜாஜி வந்து மெட்ராஸையும் அவங்க கேட்பாங்க, மெட்ராஸ் மமதே அப்படின்னு. இவங்க நம்ம இந்தியா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஃபுல்லாக ப்ரொடெஸ்ட் போகும்போது இவரோட ரூல்ல தான் ஒரு வழியா மெட்ராஸ் வந்து நமக்கு ரீட்டைன் ஆகும், திருப்பதி அவங்களுக்கு போகும் அந்த மாதிரி. ஸோ இவரோட ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இவரோட ஒர்க்ஸும் எக்கச்சக்கம் தான். ஏன்னா இவர் வந்து ஒரு கிரியேட்டரா, ஒரு ஆத்தரா, ஒரு ரைட்டரா, நாவலிஸ்டா இருந்திருக்காரு. ஸோ குரூஷியலான ஒர்க்ஸ் எல்லாமே இதில் நம்ம கொடுத்துருக்கோம். போத் ஃபிலிம்ஸ் எல்லாமே ஃபிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல தான். ஸோ எல்லாமே நீங்கள் வேணா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நோட் டவுன் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி யங் இந்தியாவில் காந்தி அரெஸ்ட் இருக்கப்போ இவர் தான் எடிட்டராக ஒர்க் பண்ணியிருப்பாரு. தென் சிறையில் தவம், விமோசனம், அதெல்லாம் வந்து குரூஷியலான ஒர்க்ஸ். ஓகேவா? ஸோ சுதந்திர பார்ட்டியாக இருக்கும்போது அதோட இங்கிலீஷ் மேகசின், அபிஷியல் மேகசின் வந்து ஸ்வராஜ்யாங்கிற நேம்ல இருக்கு. ப்ராஹிபிஷன் அதுவுமே வந்து லிக்வருக்கு எதிராக அவர் பாருங்க இது பண்ணவர். சாகித்ய அகாடமி அவார்டு, ஒரு லிட்ரேச்சருக்கு சாகித்ய அகாடமி வாங்கினது வந்து சக்கரவர்த்தி திருமகன் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? ஸோ அப்புறம் டிரான்ஸ்லேஷனுமே இவர் வந்து எஃபெக்டிவ் பண்ணார். வியாசர் விருந்துங்க அந்த டைட்டில்ல மகாபாரதத்தை டிரான்ஸ்லேட் பண்ணாரு. இங்கிலீஷ்ல திருக்குறளை டிரான்ஸ்லேட் பண்ணது, அப்புறம் ராமாயணா அதையும் டிரான்ஸ்லேட் பண்ணது இவரோட ஒர்க்ஸ் தான் சேரும். பகவத்கீதையை வந்து கண்ணன் காட்டிய வழின்னு எழுதியிருக்காரு. குறை ஒன்றும் இல்லைன்னு பாட்டு, அந்த பாட்டை கம்போஸ் பண்ணது இவங்க தான். So again English translation work of Thirukkural அதை பண்ணது இவங்க தான். ஸோ இதெல்லாம் தான் ராஜாஜியோட ஒர்க்ஸ். ஸோ கான்ட்ரிபியூஷன்ஸ், ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம இன்டெப்த்தாக பார்த்துருக்கோம். ராஜாஜியை பற்றி ரோல், அவரோட ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் என்ன. ஸோ ஃபிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய டேட்டாஸ் நம்ம இந்த இதில் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே நீங்கள் உங்களுக்கு நல்லா பெனிஃபிஷியல் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோஸை. உங்களுக்கு டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன், சஜஷன் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ட்ராப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் CivilsTute.